Welcome to Edusprint Academy. இப்போ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா குற்றியலுகரம் அப்படிங்கிறது. இப்போ நம்ம வருஷலா பார்த்துட்டே இருக்கோம். அதில் புணர்ச்சி விதிகள் முடிச்சிருந்தோம். அதுக்கடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குற்றியலுகரம் அப்படிங்கிற டாபிக் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அது குற்றியலுகரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுமை குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். சரிங்களா? அப்படின்னு இதை பிரிக்கலாம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மூன்றா பிரிக்கலாம். அப்படி பிரிக்கும் போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உகர எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, உகர எழுத்துக்கள் தன்னுடைய மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்கும். அதுதான் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப உகர வரிசை எழுத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள் வரும் உகர வரிசையில. அதாவது உகர வரிசையில வரக்கூடிய மெய் எழுத்துக்கள் எத்தனைனா பதினெட்டு வரும். சரிங்களா? அப்ப அதுல சேர்க்கும் போது என்னன்னா கு சு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள் போகும். அப்ப எல்லாமே வருமா குற்றியல் உகரத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல ஆறு எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். அந்த ஆறு எழுத்துக்கள் என்ன? வல்லின எழுத்துக்கள். வன்தொடர் குற்றியலுகரம். அதாவது அது வல்லின எழுத்துக்கள்ல வல்லினம் வல்லினம் வரக்கூடிய உகரம். சரிங்களா? இந்த வல்லினம் வரக்கூடிய உகரங்கள் தான் குற்றியலுகர எழுத்துக்களாக வரும். அப்ப வல்லின எழுத்துக்கள் வரக்கூடிய உகரங்கள் மட்டும்தான் குற்றியலுகரமாக வரும். அதுதான் குற்றியலுகர சொற்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த குற்றியலுகர சொற்கள் என்னென்ன? நமக்கு வல்லின எழுத்துக்கள்லாம் என்னன்னு தெரியும். என்னன்னா கசட தபர, கசட தபர. அப்ப இந்த கசட தபர கூட இந்த உகர எழுத்துக்கள் இணையும் போது இது என்ன மாறும்னா, இந்த உகர எழுத்துக்கள் இணையும் போது இது என்ன மாறும்னா குசுடுது புருவா மாறும். சரிங்களா? இந்த குசுடுது புரு அப்படின்னு சொல்லிட்டு இது மாறும். அப்படி இந்த ஆறு உறுப்புகள் தான் பாத்தீங்கன்னா குற்றியலுகரத்தினுடைய உறுப்புகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஆறு உறுப்புகள் குற்றியலுகரத்தினுடைய உறுப்புகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஆறு உறுப்புகளை வச்சு இதை ஆறு வகையா வகைப்படுத்துறாங்க. எத்தனை வகையா வகைப்படுத்துறாங்க? ஆறு வகையா வகைப்படுத்துறாங்க. என்னென்ன வகைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர் தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குற்றியலுகரத்தை ஆறு வகையா வகைப்படுத்துறாங்க. சரிங்களா? அதெல்லாம் என்னென்ன வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குற்றியலுகரம் அப்படிங்கிற டாபிக் முடிஞ்சிடும். அதாவது ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கும், குற்றியலுகரம் அப்படிங்கிறது நம்மளுடைய சிலபஸ்ல எங்கேயுமே இல்லை, கரெக்ட் தானே? அப்படி இருக்கும்போது இதை எதுக்கு நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது அப்படின்னா பிரித்து எழுதுக அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்ப்போம். அந்த பிரித்து எழுதுகல புணர்ச்சி விதிகள் அப்படிங்கிறதுல குற்றியலுகரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியான விதிகள்லாம் இருக்கு. அப்படி வரும்போது இந்த விதிகள்லாம் நம்ம பார்க்கணும். இந்த குற்றியலுகரம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்க வேண்டியது இருக்கு. சரிங்களா? அதை பார்க்காம நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த புணர்ச்சி விதிகள் அப்படிங்கிறது புரியாது. சரிங்களா? இப்ப அந்த ஒவ்வொரு வகையையும் நம்ம பார்ப்போம். ஆறு வகை அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகைகளையும் நம்ம இப்ப தெளிவா பார்க்கலாம். சரிங்களா? இல்ல முதல் வகை, அதாவது குற்றியலுகரத்தினுடைய வகைகள் அப்படின்னு சொல்றாங்க. குற்றியலுகரத்தினுடைய வகைகள் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஆறு வகை அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம். அது எல்லா குற்றியலுகரத்திலையுமே சரி, இந்த ஆறு வகையான குற்றியலுகரங்கள்லையும் கடைசி வார்த்தை எப்படி இருக்கும்னா அந்த குற்றியலுகர சொற்கள் வரும். என்னென்ன குற்றியலுகர சொற்கள்? அந்த குசுடுது புரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆறு எழுத்துக்களும் அந்த சொல்லினுடைய கடைசியில வரும். இதுல நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டே எழுத்துல வரும், ரெண்டே எழுத்து தான் இருக்கும். அதுல முதல் எழுத்து எப்படி இருக்கும், ரெண்டாவது எழுத்து இருக்கும் எப்படி இருக்கும், அது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா இந்த நெடில் தொடர் குற்றியலுகரத்தை நம்ம ஈஸியா போடலாம். ஃபர்ஸ்ட் எழுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நெடில் எழுத்தாக இருக்கும். முதல் எழுத்து என்னன்னா நெடில் எழுத்தாக இருக்கும். ரெண்டாவது எழுத்து குற்றியலுகர எழுத்தாக இருக்கும், குற்றிய லுகர வார்த்தையாக இருக்கும், குற்றியலுகர வார்த்தையாக இடம்பெறும். அப்படி இடம் பெற்றுச்சுன்னா அதுதான் வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா மாசு, பாடு, காது, ஆறு அந்த மாதிரியான சொற்கள்லாம் சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா எல்லா எழுத்துலயுமே பாருங்க, கடைசி எழுத்து என்னன்னா குசுர்து புருவ எழுத்தாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே பாருங்க, ஆறு அப்படிங்கிறதுல ஆ அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அதேதான் காது அப்படிங்கிறதுல கா அப்படிங்கிறது நெடில் எழுத்து. எல்லாத்துலயுமே அதனுடைய நெடில் எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கிறதுனாலதான் இதை நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்ன, ரெண்டே ரெண்டு வார்த்தை இருக்கணும். அதுல முதல் எழுத்து வந்து நெடில் எழுத்தாக இருக்கணும், இரண்டாவது எழுத்து வந்து குற்றியலுகர வார்த்தையாக இருந்தா அது நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதுதான் அதுக்கான எடுத்துக்காட்டுகள். இந்த விளக்கத்தை பாருங்க, இப்ப நம்ம எழுதுனதுதான் இங்கே விளக்கமா இருக்கு. என்னன்னா தனி நெடிலை அடுத்து தனி நெடிலை தொடர்ந்து, அதாவது நெடில் நம்ம சொல்லிட்டோம். தனி நெடில் அப்படின்னா என்ன? தனி நெடில் நம்ம சொல்லும் போது நெடில் அப்படிங்கிற வார்த்தையை தான் சொன்னோம். ஆனா இங்க தனி நெடில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு. அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா இந்த இடத்துல ஆறு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வச்சுப்போம். இதுல ரெண்டாவது எழுத்து குற்றியலுகர எழுத்து அப்படின்னு சொன்னோம். இப்ப முதல் எழுத்து நெடில் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டோம், நெடில் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் எழுத்து இருக்கா? எதுவும் எழுத்து இல்லை. அப்ப இந்த நெடில் எழுத்து மட்டும் தனியா இருக்குல்ல, அதனாலதான் இதை தனி நெடில் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது எழுத்துக்கள் இருந்தா இதை வெறும் நெடில் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எந்த எழுத்துக்களும் இல்லைன்னா இதை தனி நெடில் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுதான் இந்த நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கான விளக்கங்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்த எழுத்து பார்ப்போம். அடுத்தது பார்ப்போம். அடுத்தது என்னன்னா ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரம் அதாவது என்ன சொல்றாங்க இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒண்ணு இல்ல, அந்த அதேதான் கடைசி எழுத்து எப்படி இருக்கும்னா கடைசி எழுத்து கடை எழுத்து இல்லைன்னா ஈற்று எழுத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கடை எழுத்து அப்படி இல்லைன்னா ஈற்று எழுத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னா கடைசி எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கடைசி எழுத்துங்கிறதே வச்சுப்போம், ஏன்னா அதுதான் ஈஸியா புரியும். சரிங்களா? கடைசி எழுத்து குற்றியலுகர வார்த்தையாக இருக்கணும், குற்றியலுகரமாக இருக்கணும். அதற்கு முன்னாடி வரக்கூடிய வார்த்தை, அதற்கு முன் கடைக்கு முன் வரக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கும்னா ஆயுத எழுத்தாக இருக்கணும், ஆயுதமாக இருக்கணும், ஆயுதம் ஆயுத எழுத்தாக இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து குற்றியலுகர வார்த்தை. இதை பாருங்க, கடைசி எழுத்து குற்றியலுகர வார்த்தை, குசுர்து புரு அப்படிங்கிறதுல கு அப்படிங்கிறது இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தூ என்ற வார்த்தை இருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்க வார்த்தை என்ன இருக்கு? அக்கேனம். சரிங்களா? அக்கேனம் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இது என்ன தொடர் அப்படின்னா ஆயுத தொடர். ரொம்ப யோசிக்க வேணாம். கடைசி எழுத்து குற்றியலுகரமாகவும் அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து ஆயுதமாகவும் இருந்தா அது வந்து ஆயுத தொடர். இதுவே நெடில் தொடர்னா என்ன பார்த்தோம்? கடைசி எழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே எழுத்து தான் இருக்கும். அதுல ரெண்டாவது எழுத்து வந்து குற்றியலுகர சொல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சொல் என்னவாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெடில் எழுத்தாக இருக்கும். அப்படி இருந்தா அது நெடில் தொடர் குற்றியலுகரம், அவ்வளவுதான். சரிங்களா? அதுக்கு அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த ரெண்டும் பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த நாலு தான் நம்மளுக்கு நிறைய குழப்பத்தை ஏற்படுத்தும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தனி நெடில் அல்லாத தனி நெடில் அல்லாத உயிர் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்களா? சரி, அது அப்படியே இந்த விளக்கம் அப்படியே இருக்கட்டும், நம்ம பாக்குறத பார்ப்போம். சரிங்களா? அரசு அரசுங்கிற வார்த்தை இருக்கு. அப்ப இதுல நம்ம என்ன சொன்னோம்? குற்றியலுகரம் அப்படின்னாலே ஈற்றெழுத்து என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குற்றியலுகர எழுத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்ப கடைசி எழுத்து என்னவா இருக்கு? குற்றியலுகர எழுத்தா இருக்கா? இருக்கு. அப்ப அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து இந்த குற்றியலுகர எழுத்தா இருந்து அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து என்னவாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா உயிர்மை எழுத்தாக இருக்கணும். நல்லா பார்க்கணும். உயிர்மை எழுத்தாக இருந்தா அதுதான் உயிர் தொடர் குற்றியலுகரம். ஏன் அந்த உயிர்மை எழுத்து அப்படின்னு சொல்றாங்கன்னா ர அப்படிங்கிறதுக்குள்ள என்ன இருக்கு? ர அப்படிங்கிறதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரு குட்டல் ஆ. சரிங்களா? இரு குட்டல் ஆ அப்படிங்கிற எழுத்து வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கும். அப்ப இங்க கடைசியா என்ன எழுத்து இருக்கு? இரு குட்டல் ஆ அப்படிங்கிறப்ப இங்க கடைசி எழுத்து சு, அதுக்குள்ள அந்த ராங்கிற எழுத்துக்குள்ள இரு குட்டல் ஆங்கிறத பிரிச்சு எழுதலாம். அப்படி பிரிச்சு எழுதணும்னா கடைசி எழுத்தா வர என்னன்னா ஆ அப்படிங்கிற எழுத்து வருது. அப்ப இது என்ன எழுத்து? உயிர் எழுத்து. அதனாலதான் இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நிலைமொழியினுடைய ஈற்றுல கடைசி எழுத்தாக வந்து குற்றியலுகரம் சொல்லும், அதற்கு முன்னாடி வரக்கூடிய வார்த்தை உயிர்மை எழுத்தாகவும் இருந்தால் அது என்னன்னா உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஒன்பது. ஒன்பது அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா கடைசி எழுத்து என்னவா இருக்கு அப்படின்னா து. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து என்ன? பா. அப்ப பாங்கிற வார்த்தை எப்படி பிரிக்கலாம்? இப்பு குட்டல் ஆ அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அப்ப பிரிச்சோம்னா என்ன வருது? கடைசி எழுத்து ஆ. அப்பனா என்னன்னா உயிர் தொடர். அதாவது கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து உயிர், அது கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து உயிர்மை எழுத்தாக இருந்ததுன்னா அது என்னன்னா உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதேதான் கயிறு அப்படிங்கிறதுக்கும். கயிறு அப்படிங்கிறதுல ஈ அப்படிங்கிறத பிரிச்சோம் அப்படின்னா ஈ குட்டல் ஈ அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஈ அப்படிங்கிற வார்த்தையை பிரிச்சோம் அப்படின்னா ஈ குட்டல் சாரி கயிறுங்கிறதுல ஈங்கிற வார்த்தையை ஈ குட்டல் ஈ அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல என்ன எழுத்து இருக்கு? உயிர் எழுத்து இருக்கு. அப்ப இது உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே தான் வரலாறு அப்படிங்கிறதுலையும். அடுத்தது போலாம். அடுத்தது என்னன்னா வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்து என்ன? வன்தொடர் குற்றியலுகரம். இந்த வன்தொடர் குற்றியலுகரம் அதாவது பொதுவா வந்து மெய் எழுத்தை மூணா பிரிச்சுக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சதான் வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படிங்கிறது. அதுல நிலைமொழியினுடைய ஈற்றில் நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னதான் நிலைமொழியினுடைய ஈற்றில் என்ன? குற்றியலுகரமும் குற்றியலுகரம் கடைசியில கடைசியா என்ன வரணும்? குற்றியலுகரமும். அதற்கு முன்னாடி அந்த கடைசிக்கு கடைசி எழுத்துக்கு முன்னாடி இடை எழுத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்ன எழுத்து? இடை எழுத்து இல்லைன்னா கடைசி எழுத்துக்கு முந்தின எழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த எழுத்து என்னவாக இருக்கணும்னா வல்லினமாக இருக்கணும். அது என்னவாக இருக்கணும்? வல்லினமாக இருக்கணும். இங்க பாருங்க, வல்லின மெய், வல்லினமாக இருக்கக்கூடாது, வல்லின மெய் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இது எந்த இடத்துல குழப்பம் அப்படின்னா உயிர் தொடர் வர்றப்ப குழப்பம். அப்ப வல்லின எழுத்துலதான் இந்த வரலாறு அப்படிங்கிறது பார்த்தோம். அதுக்கப்புறம் கயிறு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் வந்து மெல்லினத்தை பார்க்கும்போது நமக்கு குழப்பம். சரிங்களா? அதனால அதுல என்ன வச்சுக்கோங்கன்னா மெய் எழுத்துக்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இங்க எக்ஸாம்பிள் பாருங்க, பாட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. பாட்டு அப்படிங்கிற வார்த்தையில நிலைமொழியினுடைய ஈற்று எழுத்து கடைசி எழுத்தாக என்ன இருக்கு? டூ அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. அதுக்கு முன்னாடி எழுத்து என்ன இருக்கு? இட்டு. இட். அப்ப வல்லின எழுத்துல என்னன்னா கசட தபர, கசட தபர. சரிங்களா?
வல்லின எழுத்துல க வல்லின எழுத்துக்கள்னா கசட தபர அப்படிங்கிறது. அப்ப இந்த ட அப்படிங்கிறது என்ன எழுத்து? வல்லின எழுத்து. அப்ப அதுக்கு முன்னாடி அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எழுத்து என்ன? டு அப்படிங்கிறது ஒரு குற்றியலுகர எழுத்து. குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி வல்லின எழுத்துக்கள் இருந்தா, வல்லின மெய் எழுத்துக்கள் இருந்தா, எப்படி வல்லின எழுத்து கிடையாது, வல்லின மெய் எழுத்துக்கள் இருந்தா, வல்லின உயிர்மெய் எழுத்து இருந்தா என்ன? உயிர் தொடர். இதுவே வெறும் வல்லின மெய் எழுத்துக்கள் மட்டும் இருந்தாதான் இந்த எழுத்தை வந்து வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே போல பத்து, இந்த பத்துங்கிறத பாருங்க, என் நிலைமொழியோட ஈட்டுல என்ன இருக்கு? தூ இருக்கு. அது வந்து குற்றியலுகர வார்த்தை. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இத்து என்ன? வன்தொடர். அதேதான் உப்பு. உப்பு கடைசியில இது வந்து குற்றியலுகர வார்த்தை. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இப்பு அப்படிங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? அதே போல ரூ அப்படிங்கிறது இருக்கு, இரு அப்படிங்கிறது என்னன்னா வன்தொடர் குற்றியலுகரம். இப்படி எல்லா எடுத்துக்காட்டுகளுமே வன்தொடர் குற்றியலுகரமா இருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து மென்தொடர் குற்றியலுகரம். இதே தான் இங்கேயும் என்ன அப்படின்னா கடைசி எழுத்து குற்றியலுகர சொல்லா இருக்கணும். அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய சொல் என்னன்னா மெல்லினமாக இருக்கணும், மெல்லின மெய்யாக இருக்கணும். என்னவாக இருக்கணும்? மெல்லின மெய், மெல்லின மெய்யாக இருக்கணும். அந்த மெல்லின மெய்யாக இருக்கும்போதுதான் இந்த மென்தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறது உருவாகும். சரிங்களா? மென்தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன எழுத்துக்கள் வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா நிலைமொழியினுடைய ஈற்றுல குற்றியலுகர சொற்கள் இருக்கணும். அதுக்கு முன்னாடி எழுத்து மெல்லின எழுத்தாக இருக்கணும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்துக்கள் மெல்லின எழுத்தாக இருக்கணும். இங்க பார்த்தோம்னா கடைசி எழுத்து பார்த்தோம்னா குற்றியலுகரம், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இன் அப்படிங்கிற எழுத்துலாம் என்னன்னா மெல்லின எழுத்துக்கள். சரிங்களா? அதே போல அம்பு அப்படிங்கிற வார்த்தை, கன்று அப்படிங்கிறதுல இன் அப்படிங்கிற வார்த்தை, அம்பு, இம்மு, அதுக்கடுத்து இதுல இருக்கக்கூடிய இந்து, இங்க இருக்கக்கூடிய பங்குல இருக்கக்கூடிய இங்கு, இது எல்லாமே என்னன்னா மென்தொடர் வார்த்தைகள், மெல்லின எழுத்துக்கள், மெல்லின மெய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே குற்றியலுகர சொற்கள். அதனால இது என்ன சொல்றாங்க அப்படின்னா மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து அதுக்கடுத்து இடைத்தொடர். இதேதான் இடைத்தொடர்லயும். இடைத்தொடரை பொறுத்த மட்டும் என்னன்னா இடைத்தொடர்ல கடைசி எழுத்து குற்றியலுகர சொல்லாக இருக்கும். கடைசி எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து என்னன்னா ஒரு இடைத்தொடர் எழுத்தாக இருக்கும், இடையின எழுத்தாக இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஏ, இ, அதுக்கடுத்து இரு, அதுக்கடுத்து இல்லு, அதுக்கடுத்து இல், இது எல்லாமே என்னன்னா இடையின எழுத்துக்களாக வரும். சரிங்களா? இது எல்லாமே என்னன்னா இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த இடையின எழுத்துக்களை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் வந்துன்னா அதுதான் இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா இந்த ரெண்டு பாயிண்ட் தான். சரிங்களா? இதுதான் ரெண்டு பாயிண்ட், முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டு பாயிண்ட் தான். சரிங்களா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ் என்னும் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இவ் அப்படிங்கிற சொற்களை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இவ் அப்படிங்கிறது என்ன தொடர்? என்னன்னா மூணு வகை இருக்கு இல்லையா? வன் தொடரா, மென் தொடரா, இடைத்தொடரா அப்படின்னு பார்த்தோம்னா இடைத்தொடர்ல வரும். அப்ப இவ் அப்படிங்கிற எழுத்தை தொடர்ந்து இடைத்தொடர் குற்றியலுகரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இவ் அப்படிங்கிற எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் இல்லை அப்படிங்கிறது.
அது இந்த குசுடுதுபுரு அப்படிங்கிற ஆறு எழுத்துக்கள். இந்த ஆறு எழுத்துக்கள்ல இந்த ஆறு எழுத்துக்கள்ல இந்த இடைத்தொடர்ல மட்டும் இந்த இது வந்து இதுல இடைத்தொடர்ல மட்டும்தான் ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா எந்த வகையில வரும் அப்படின்னு கேட்பாங்க. இடைத்தொடர்ல மட்டும்தான் வரும். சரிங்களா? இடைத்தொடர்ல வரும்போது சு டு ரு இந்த மூணு எழுத்துக்கு அப்புறமும் அதாவது குற்றியலுகர சொற்கள் வராது. சரிங்களா? இந்த மூணு எழுத்துக்களையும் இந்த குற்றியலுகர இடைத்தொடர் குற்றியலுகரத்துல வராது. சு அதுக்கடுத்து டு அதுக்கடுத்து ரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று எழுத்துக்களும் எந்த தொடர்ல வராது? இடைத்தொடர் குற்றியலுகரத்துல வராது. சரிங்களா? இதுதான் இந்த குற்றியலுகரத்தினுடைய ஆறு வகைகள். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா உயிர் தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், நென் நெடில் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர், ஆயத்தொடர், இடை இடைத்தொடர் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வகையானது பார்த்திருக்கோம். சரிங்களா? இதுல நெடில் தொடர்னா ரெண்டே ரெண்டு வார்த்தை இருக்கும். அதுல கடைசி எழுத்து பாத்தீங்கன்னா அந்த குற்றியலுகர வார்த்தையாகும். முதல் எழுத்து என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்தா இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஆயுதத்துல கடைசி எழுத்து குற்றியலுகரமா இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து ஆயுத எழுத்தாக இருக்கும். இதே போல ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இப்ப இந்த குற்றியலுகரம் அப்படிங்கிற வகைகள் முடிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்து குற்றிய லிகரம். அப்ப குற்றிய லிகரம்னா என்ன? குற்றிய லிகரம்னா என்ன? குறுமை குட்டல் இயல் குட்டல் இகரம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. எப்படி? குறுமை குட்டல் இயல் குட்டல் இகரம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ஒரு கேட்ட ஒரு கொஸ்டின் இது. குற்றிய லிகரம் அப்படிங்கிறத பிரிச்சு எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குறுமை குட்டல் இயல் குட்டல் இகரம். ஆனா இப்பெல்லாம் இவ்வளவு ஈஸியா கேட்கறது கிடையாது. சரிங்களா? குற்றிய லிகரம் அப்படிங்கிறது. இப்ப இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேல இருக்கிறத பார்ப்போம். வரகி யாது. சரிங்களா? வரகு குட்டல் யாது வரகி யாது அப்படிங்கிறது வரும். வரகி யாது. ஆனா பிரிச்சு இதை எழுதணும் அப்படின்னா வரகு வரகு கூட்டல் யாது அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? வரகு கூட்டல் யாதுன்னு வரும். அதுவே சேர்த்து எழுதணும்னா வரகி யாது அப்படின்னு வரும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது இந்த இடத்துல இருக்கக்கூடிய கூ இருக்கு இல்லையா, இந்த கூங்கிறது என்னவாக மாறுமா, கடைசியில இருக்கக்கூடிய உகரம் இகரமாக திரியும். குற்றியல் இகரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது இகரம். இந்த இடத்துல குற்றியல் உகரத்துக்கும் இகரத்துக்கும் என்னன்னா கடைசி எழுத்து, அதாவது நிலைமொழியினுடைய கடைசி எழுத்து உகர எழுத்தாக இருந்தது அப்படின்னா அந்த உகரம் இகரமாக திரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல உகரம் அப்படிங்கிறது கூ அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. அந்த கூ எப்படி உடைக்கலாம் அப்படின்னா இக்கு குட்டல் ஊ அப்படின்னு சொல்லிட்டு உடைக்கிறோம். சரிங்களா? உடைச்சு எழுதுறப்ப இக்கு குட்டல் ஊ அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சு எழுதுவோம். அதுல என்ன சொல்றாங்க, உகரம் இகரமாக திரியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உகரம் என்னவாதான் இகரமாக திரியுது. இந்த உகரம் இகரமாக திரியுது. அப்ப இந்த உகரம் இகரமாக திரியும் போது இந்த ஊ கெட்டு இந்த இகரமாக இருக்கும். இந்த ஈ ஈயாக திரிஞ்சிரும். அப்ப திரியும் போது இக்கு குட்டல் ஈ என்னவா மாறும், கி அப்படின்னு சொல்லிட்டு மாறும். கி அப்படின்னு சொல்லிட்டு மாறும். அப்ப இந்த இடத்துல கூக்கு பாலா என்னவா மாறும், அந்த இடம் கீயா மாறும். அப்ப மாறும்போது வரகி யாது அப்படின்னு சொல்லிட்டு சேரும். சரிங்களா? இதுதான் குற்றியலிகரம் அப்படிங்கிறது. இதுக்கு அதே இப்ப நம்ம சொன்னதுதான் இங்க விளக்கமா கொடுத்துருப்பாங்க பாருங்க. இரு சொற்களையும் சேர்த்து விரைவாக ஒலித்து பாருங்கள், வரகி யாது என ஒலிப்பதை அறியலாம். முதல் சொல்லின் இறுதியில் உள்ள கு அப்படிங்கிற எழுத்து கீ என்று திரியும், கீ என்று ஒலிக்கும். அது காரணம் என்ன? உகரம் இகரமாக திரியும் என்ற விதியினுடைய அடிப்படையில இந்த இடத்துல கூ அப்படிங்கிறது கீயாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறையும். ஒரு மாத்திரை அளவிலிருந்து எத்தனை மாத்திரையா? குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? இந்த கூங்கிற குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரைனா ஒரு மாத்திரை. அந்த ஒரு மாத்திரை என்ன பண்ணும்னா அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதுதான் குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இது முதல் பாயிண்ட். இது முதல் பாயிண்ட். அதே போல ரெண்டாவது பாயிண்ட் இருக்கு. இதே போல கொக்கியாது அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கொக்கியாது அப்படிங்கிற வார்த்தையும் பிரிச்சோம்னா கொக்கு கூட்டல் யாது அப்படின்னு வரும். அதே போல இதுலயும் உகர எழுத்து கடைசியில இருக்கு. அந்த உகரம் என்னவா மாறும்? இகரமாக திரியும். அந்த இகரமாக திரியும் போது அந்த உகரம் இகரமாக திரியுது அப்படின்னா இக்கு கூட்டல் ஊ ஊ அப்படிங்கிறது ஈயா மாறும். அப்ப மாறுச்சுன்னா கீயாக மாறிடும். அப்ப கொக்கியாது அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? அதே தான் எல்லா இடத்துலயும் வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்து மியா, அதாவது மியா என்ற அசை சொல்லின் அடிப்படையில், மியா என்ற அசை சொல்லினுடைய அடிப்படையில வந்தது அப்படின்னா அங்க கென்மியா, கேள்மியா அப்படிங்கிறது கேன்மியா அப்படின்னு சொல்லிட்டு மாறும். கேள் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இல் அப்படிங்கிறது இன்னாக திரியும். சரிங்களா? இல் அப்படிங்கிறது இன்னாக திரியும். இது வந்து புணர்ச்சி விதிகள்ல நம்ம பார்த்திருக்கோம். முன்னாடியே புணர்ச்சி விதிகள் அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்த்திருப்போம். அந்த இடத்துல இந்த இடத்துல இல் அப்படிங்கிறது என் எப்படி இந்த இடத்துல இன்னாக மாறும் அப்படிங்கிறது காரணம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மகரம் வந்திருக்கும். அதனால இந்த இடத்துல இன்னாக திரியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். சரிங்களா? அதே போலதான் செல்மியா அப்படிங்கிறதுல இந்த இல் வந்தா இங்க இன்னாக திரியும். அது பெரிய இந்த இல் பெரிய இல் பள்ளிக்கு வர்ற இல் வந்தா மூணு சுழி இன்னாகவும், இந்த செல் லட்டுக்கு வர்ற இல் வந்தா என்னவாகுனா சின்ன இல். சரிங்களா? இந்த இன்னாகவும் திரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். புணர்ச்சி விதிகள்ல நம்ம தெளிவா பார்த்திருக்கோம். சரிங்களா? சரிங்களா? இதுதான் குற்றியல் இகரம் அப்படிங்கிறது. ரெண்டு வகையான விதிகள்லாம் வரும். என்னன்னா ஃபர்ஸ்ட் என்னன்னா கடைசியில இருக்கக்கூடிய உகரம் இகரமாக திரியும் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது விதி என்னன்னா மியா என்ற ஒரு அசை சொல்ல வரும். சரிங்களா? மியா என்ற அசைச்சொல் வருமொழியாக வரும்போது இந்த குற்றிய லுகர குற்றிய லிகர எழுத்து உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுதான் அந்த குற்றிய லிகரம் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்ததா முற்றிய லுகரம். முற்றிய லுகரம், அது குற்றிய லுகரம் குற்றிய லிகரம்லாம் என்னன்னா தனக்குரிய மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்கும். ஆனா இந்த முற்றிய லிகரம் முற்றிய லுகரம் மட்டும் என்னன்னா தனக்குரிய மாத்திரை அளவுல இருந்து குறையாமல் ஒலிக்கும். சரிங்களா? தன்னுடைய மாத்திரை அளவுல இருந்து எப்பவுமே குறையாமல் ஒலிக்கும், முழுமையாக முழுமையாகவே ஒலிக்கும். தன்னுடைய மாத்திரை அளவுல இருந்து எப்பவுமே என்னன்னா முழுமையாகவே ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஃபர்ஸ்ட் என்னன்னா முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லையா, வன்தொடர், அது வல்லின உகரங்கள் வரும் அப்படின்னு சொன்னோம். அந்த வல்லின உகரங்களை தவிர்த்து தனி குறில் எழுத்தை அடுத்து ஃபர்ஸ்ட்டுக்கான, அதாவது இதுலயே ரெண்டு விதிகள் வரும். முதல் விதி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா தனி குறிலை அடுத்து தனி குறிலை தனி குறிலை அடுத்து தனி குறிலை அடுத்து வல்லினம் வரும்.
வல்லினம் வந்தால் அது வந்து முற்றியலுகரம். அது என்ன தனி குறிலை அடுத்து அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா பசு, விடு, அது அப்படிங்கிற சொற்கள்லாம் சொல்லிருக்காங்க. பசு, விடு, அது, அது போல சொற்கள்லாம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்ப பசு அப்படின்னா இப்ப எடுத்தோம் அப்படின்னா இதனுடைய ஈற்றெழுத்து என்னவா இருக்குன்னா குற்றியலுகர வார்த்தையாக இருக்கு. ஈற்றெழுத்து என்ன? குற்றியலுகர வார்த்தையா இருக்கு. இதுவே இங்க பாத்தீங்கன்னா முதல் எழுத்து என்னன்னா குறில் எழுத்தாக இருக்கு. இந்த இடத்துல நெடில் எழுத்தாக இருந்தா நம்ம என்ன சொல்லிடலாம்னா தனி நெடிலை அடுத்து ஒரு குற்றியலுகர சொல் வந்தா நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா இங்க குறில் எழுத்து வந்திருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி ஏதாவது எழுத்து இருந்தா, ஏதாவது ஒரு வார்த்தை சம்திங்கா ஆவண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தது அப்படின்னா இதை என்ன சொல்லிடலாம்? உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிடலாம். இதுவே இந்த இடத்துல புள்ளி வச்ச எழுத்தாக இருந்தா, மெய் எழுத்தாக இருந்தது அப்படின்னா இதை எந்தாவது ஒரு அது இடையின வகையில சேர்த்துடலாம். சரிங்களா? ஆஹ் சாரி வல்லின வகையில சேர்த்துடலாம். ஆனா இங்க எதுவுமே இல்லாம வெறும் இந்த குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி வெறும் குறில் எழுத்தாக மட்டும் இருக்கு. அப்ப அது என்னவாக எடுத்துக்கணும் அப்படின்னா முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப முற்றியலுகரம். அதே போல சொல்லி பார்த்தோம்னாலும் பசு அப்படிங்கிற சொல்லி பார்த்தோம்னா பாங்கிறத விட சூங்கிற வார்த்தையினுடைய மாத்திரை அளவு கரெக்டா இருக்கும், மாத்திரை அளவு குறையாமல் இருக்கும். அதனால இது என்னன்னா முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ஒரு விதி. ரெண்டாவது விதி என்ன வருது அப்படின்னா, ரெண்டாவது விதி என்னன்னா அது வல்லின உகரமாக இல்லாமல், வல்லின உகரமாக உகரமாக இல்லாமல், வல்லின உகரமாக இல்லாமல். அப்ப வல்லின உகரமாக இல்லாமல்னா என்ன? பிற உகரங்கள் என்னென்ன இருக்கு? இடையினம், மெல்லினம். வல்லின உகரம் இல்லாமனா இடையினமும் மெல்லினமும் இருக்கு. அப்ப மெல்லின இடையின உகரங்கள், மெல்லினம் அதற்கடுத்து இடையின உகரங்கள் கடைசியாக வந்தா, கடைசியாக வந்தால் அதுதான் முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னன்னா அதுதான் முற்றியல் உகரம். அதாவது ரெண்டு விதி பார்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா தனி குறிலை அடுத்து வல்லினம் வந்தா அங்க பாத்தீங்கன்னா முற்றியல் உகரம், அது முதல் விதி. அதுக்கான எடுத்துக்காட்டுகள் தான் பசு, விடு, அது அப்படிங்கெல்லாம் பார்த்தோம். அதே போல அது வல்லின உகரங்களை தவிர, இது ரெண்டாவது விதி என்னன்னா வல்லின உகங்க உகரங்கள் இல்லாமல். இப்ப வல்லின உகரம் இல்லாமனா வேற என்னென்ன உகரங்களுக்கு? இடையினமும் மெல்லினமும். அப்ப இடையினமும் மெல்லினமும் கடைசியாக வந்தால் அது முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்க பாருங்க எடுத்துக்காட்டுகள், மாவு அப்படிங்கிற எழுத்து, மாவு. அப்ப முதல் எழுத்து நெடில் எழுத்தா இருக்கு. இங்க கடைசி எழுத்து பார்த்தோம்னா உகர எழுத்தா இருக்கு. ஆனா என்ன உகரமா இருக்கு? வல்லின உகரமா இருக்கா? வல்லின உகரம் அது கிடையாது. சரிங்களா? அப்ப இது வந்து இடையினமாகவோ இல்லைன்னா மெல்லினமாகவோ தான் இருக்க போகுது. அப்ப நமக்கு தெரியும் மெல்லினம் என்னன்னா ஞ அதுல வரல. அப்ப இது என்னன்னா இடைத்தொடர்ல வருது. அப்ப இடைத்தொடர்ல வருது, முதல் எழுத்து நெடில் எழுத்தா இருக்கு. அப்ப இது என்னன்னா முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லிடும். இதுவே இந்த இடத்துல குற்றியலுகர வார்த்தை ஏதாவது இருந்தா நெடில் தொடர்ல போயிடும். ஆனா இங்க குற்றியலுகர வார்த்தையில அந்த வன்தொடர் குற்றியலுகர வார்த்தை இல்லாம இடைத்தொடரோ இல்ல மென்தொடரோ உகரங்களோ வந்தா அதை முற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லிடணும். சரிங்களா? அதேதான் இங்கேயும் ஏழு அப்படிங்கிறதுல முதல் எழுத்து நெடில் எழுத்தாகவும் இங்க ரெண்டாவதா வரக்கூடிய எழுத்து வல்லின உகரமாக இல்ல, வல்லின உகரமாக இல்லாம இடையினமாகவோ இல்லைன்னா மெல்லினமாகவோ இருக்கும். அப்ப இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இடையின உகரம். அப்ப இடையின உகரமாக வரும்போது முதல் எழுத்து நெடில் எழுத்தாகவும் இரண்டாவது எழுத்து இடையின உகரமாகவும் வந்திருக்கு. அப்ப என்னவாக இருக்கும் அப்படின்னா இது முற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுதான் குற்றிய லிகரம் அப்படிங்கிறது என்னங்கிறத பார்த்திருக்கோம். அதுக்கடுத்து முற்றிய லுகரம் முற்றிய லுகரம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்துட்டோம். அதுக்கடுத்து குற்றிய லிகரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு மூணையும் வரிசலா பார்த்திருக்கோம். சரிங்களா? அடுத்ததா பார்த்தோம்னா இந்த மூணு தான் இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த மூணு தான் நம்ம பார்த்திருக்கோம். குற்றிய லுகரம், அதுக்கடுத்ததா குற்றிய லிகரம், அதுக்கடுத்து முற்றிய லுகரம் அப்படிங்கிறது. இது திரும்பவும் சொல்றதுதான் என்னன்னா இந்த டாபிக் வந்து நமக்கு நேரடியா சிலபஸ்ல கொடுக்கல, அதுக்காக இதை நம்ம படிக்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து புணர்ச்சி விதிக்கு இது ரொம்ப முக்கியம். அதாவது குற்றியலுகரத்துக்கு நம்ம முன்னாடியே ரெண்டு விதி பார்த்திருக்கோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முற்றியலுகரத்துக்கான விதி முற்றும் அற்றும் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி ஒண்ணு இருக்கும். அந்த விதியை பயன்படுத்தும் போது முற்றியலுகிற வார்த்தை என்னன்னு தெரிஞ்சாதான் அந்த விதியை நம்ம பயன்படுத்த முடியும். அந்த விதியை பயன்படுத்தினாதான் நம்ம பிரித்து எழுதுக அப்படிங்கிறது உள்ள போகவே முடியும். அது ஒண்ணு. அதே போல குற்றியலுகரத்துல பார்த்தோம்னா ரெண்டு விதிகள் வரும். என்ன, கடைசி எழுத்து குற்றியலுகரமாகவும் வரும் மொழியில முதல் எழுத்து ஆஹ் உயிரெழுத்தாகவும் இருந்தது அப்படின்னா அங்க வந்து குற்றியலுகரம் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதே போல ரெண்டாவது விதி குற்றியலுகரத்துல என்ன அப்படின்னா டாரா ஒற்றுவரின், எப்படி டாரா ஒற்றுவரின் நெடில் தொடர் அல்லது உயிர் தொடர்ல டாரா ஒற்றுவரின் ஒற்று இரட்டிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்ப நெடில் தொடர்னா என்ன அப்படிங்கிறது தெரியணும். அதே போல உயிர் தொடர் குற்றியலுகரம்னா என்ன, எந்த இடத்த வந்து நம்ம நெடில் தொடர் குற்றியலுகரம் சொல்றோம், எந்த இடத்த நம்ம உயிர் தொடர் குற்றியலுகரம் சொல்றோம் அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் அந்த இடத்துல அந்த விதியை அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? அதனால இது நமக்கு சிலபஸ்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு படிக்காம இருக்கக்கூடாது. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. நெடில் தொடர் குற்றியல், அதாவது குற்றியலுகரம், குற்றியலிகரம், முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு மூணையும் இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? அடுத்ததா அடுத்த வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். Thank you.